Welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் சேஃப் அண்ட் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியை வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ராஜாபுரம் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்றதுக்கு வந்து டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ மணி வந்து பார்த்திங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்புனா தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வரத்துக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வழக்கம் போல தான். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவரை போயிட்டு கூப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே டக்குன்னு போகிறோம், அவரை ட்ராப் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வரோம். ஸோ மறக்காமல் யாருக்காவது ஏர்போர்ட் சவாரி அண்டு தம்மாம் பஹ்ரைன் இந்த மாதிரி போகணும் அப்படின்னாலுமே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லை ஏர்போர்ட்டில் யாரும் வராங்க, இங்கே லோக்கல்ல ஏதாவது இருக்குன்னா கூட மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஜிஃபேம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு போகலாம். இந்த பூனைக்கு என்னாச்சுன்னு தெரியலைங்க, தனியாகவே கீழே உழுந்து உழுந்து அது ஃபன் பண்ணிகிட்ருக்கு. இல்லை இன்னொரு பூனை அந்தாண்ட எது இருக்கான்னு தெரில. ஓ, அதோட வாலை வச்சு அதுவே வந்து பார்த்திங்கன்னா விளாண்டுக்குது பாவம். ஸோ என்ன பண்ணுறது, அதோட அம்மா இப்போ வந்து மறுபடியும் ப்ரெக்னென்ட் ஆனதால் இது பக்கத்துலேயே வர விட மாட்டேங்குது. இது இன்னும் பால் குடிக்கிறத மறக்காமல் அதுக்கிட்ட போயிட்டு பால் குடிக்கலான்னு பார்க்குது. அது வயிறுலாம் குண்டாகி இப்போ முழுவாமல் இருக்கிறதால இது கிட்ட வந்தாலே அந்த ஒரு மாதிரியாக வந்து சவுண்ட் கொடுத்து அதை வந்து பின்னுக்கு தள்ளுது, அடிக்க வருது. எனிவே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீட் பெல்ட் போடாமலே அப்படியே நம்ம வண்டியை மூவ் பண்ணிட்டு போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வளோதான், மூவ் பண்ணியாச்சு. இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா போவோம், போயிட்டு காஃபியோ டீயோ ஒன்று வாங்கிக்கலாம். ஜெஃபா டீ தான் செட் ஆகும், காஃபி என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டெல்லாம் அடிக்கடி காஃபி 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 காஃபின்னு தான் ஜிஃபாம் அடிப்பேன். இப்போ என்னன்னே தெரியலிங்க, வெறும் டீயாக தான் இறங்குது. காஃபியே இப்போ இதாகிடுச்சு. Because இவங்க கிட்ட காஃபி டேஸ்ட் நல்லா இல்லை அப்படின்றதால எனக்கு காஃபியே வெறுத்துருச்சா இல்லை என்னன்னு தெரில. எதுவும் சம்பவங்களும் எதுவும் நடக்கலை காஃபியை நான் வெறுக்கிற அளவுக்கு. இருந்தாலும் ஏன் அப்படி ஆச்சுன்னுலாம் நமக்கு தெரியல. எனிவே, சரி வாங்க, நேராக போகிறோம், வாங்குகிறோம், டக்கு டக்குன்னு போவோம். இன்றைக்கி டே எப்படி போகுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ் அ டிரைவராக இல்லை, as a free visa self எம்ப்ளாய்டாக நம்மளோட லைஃப் எப்படி போகுது நீங்கள் பார்க்கலாம். பரோட்டா கார்னர் வந்தாச்சு. பரோட்டா கார்னரில் பூரி ஒன்று வாங்கிட்டு ஓடிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. என்னடா ஒரு புது விதமான ஆங்கிளில் ஃபோன் மாட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை ஜி ஃபேம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஒரு சின்னதாக வந்து நான் ஒரு இது வச்சுருந்தேன், அந்த கிளிப் ஒன்று தீமூல வர வச்சுருந்தேன். மொபைல் ஹோல்டர் தான் அது ஆக்சுவலாக. அது வந்து டேஷ்போர்ட்டில் வர்றது அது. ஸோ அது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. சரி, இது எங்கடா வைக்கிறது, நம்ம வண்டி ஸ்டேரிங் கிட்ட இங்கே அங்கேயும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒன்றும் எங்கேயும் வைக்க முடியாது நம்ம அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா யோசித்தேன், என்னடா இந்த இடத்துல ஏன் நம்ம மிரரை வண்டியோட கண்ணாடி பார்க்குறோமே, அந்த இடத்துல வைக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் பாருங்க, வைக்க முடிஞ்சிச்சு.
ஆனால் என்ன உங்களுக்கு இந்த மாதிரி வியூ ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா செம கேவலமாக இருக்குன்றது தெரியுது. சிக்னல் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நான் சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழையபடி அந்த ஹோல்டரை நான் வந்து செட் பண்ணணும். பண்ணால் தான் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குன்றது எனக்கும் தெரியும். யாரும் டென்ஷன் ஆகிடாதீங்க. இப்படி வச்சாலே ஆங்கிளே ஒரு மாதிரியாக இருக்குது ப்ரோ அப்படிம்பீங்க. அதுவே இப்போ நான் ஸ்ட்ரெயிட் ஆங்கிளில் வச்சேன் அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வரும் ஆங்கிள், பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேவலமாக தான் இருக்குன்றது எனக்கு தெரியும். பட் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. ஸோ வாங்க, இந்த ஆங்கிளில் நீங்கள் பார்க்குறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம். ஸோ நான் கட் பண்ணிடுறேன், வேணாம், அது பார்க்குறதுக்கு எனக்கே கேவலமாக தான் இருக்குது. ஸோ நான் சீக்கிரம் வந்து இந்த ஹோல்டர் வந்து வர வைக்கிறேன், ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சீக்கிரம் நம்ம அந்த ஹோல்டர் வர வச்சுருவோம். வர வச்சுட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையில எல்லாம் ஈடுபடலாம் ஜெஃபேம், ஓகேவா? வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த ஒத்தைம் மால். ஸோ இந்த ஒத்தைம்ங்கிறது ஒரு பேர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அல் ஒத்தேம் மால், அல் ஒத்தேம் ஒத்தேம் அப்படின்னு. இப்போ எப்படி கான் அலி அப்படின்னு அடமொழி மாதிரி ஒரு ஒரு அவங்களோட அடையாளம் ஒன்று வருமோ அது மாதிரி இங்கே அல் ஒத்தேம் அப்படின்றது எல்லாருமே மால் அப்படிங்கிறது மாலுன்னு நினச்சிட்டு போகிறாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பேருக்கு முன்னாடி இருக்கிற அவங்களுடைய அந்த இதை குறிக்கும். எப்படி சொல்கிறது, ஜாதி மாதிரி சொல்லிக்கலாம். நாங்கள் இந்த ஜாதி அந்த ஜாதின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. ஸோ அந்த மாதிரி இங்கேயுமே இருக்குது. அல் ஒத்தேம், அல் முத்தேரி, அல் நிறைய இருக்குது. இந்த மாதிரி அல்லு அல்லு அல்லுன்னு சொல்லிட்டு நிறைய வரும். அல் சுதானி, சுதானிங்கிறது வேற. அந்த அல் போட்டு இங்கே நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி வரும் ஜெஃபாமே. ஸோ அது எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல வரல. அல் கஹத்தானி அப்படின்றது இது எல்லாமே ஒரு விதமான ஜாதிகளை குறிக்கும். எல்லாமே முஸ்லீம்ஸ் தான். பட் அதுலேயே வந்து பல பிரிவினைகளில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர் சொல்லும்போது அதை சேர்த்து சொல்லுவாங்க. நான் கஹத்தானி, கஹத்தானி, கல்தானி, முத்தேரி, இப்போ உன் பேர் என்னங்க கேட்டாப்பா அப்துல்லா, அல் அப்துல்லா முத்தேரி அப்படின்னு அந்த முத்தேரின்ற அந்த ஜாதி பேர் கிட்ட வச்சு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் இங்கே வந்து எந்த ஒரு இஷ்யூமே வராது. அவங்க அதுவா அந்த இது அப்படி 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 சிம்பிளாக அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அது ஏன்னு தெரில, இங்கேயும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதை நான் கவனிச்சிருக்கேங்க. இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொன்னதில்ல, அதை யோசித்தேன். நம்ம இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரி நடக்கிறது இங்கே நம்ம சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லி டக்குன்னு எனக்கு மைண்டில் கிளிக் ஆச்சு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்கிறவங்க யாருக்காவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். தலைவர் வந்து அந்த பில்டிங்லேருந்து வருவார், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. வாங்க வரட்டும். ஸோ தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ முதலாளி அடுத்த சம்பவம் ஒன்று பண்ணிட்டாரு. மறுபடியும் போயிட்டு அந்த வண்டிக்கு எனக்கு நீ இது பண்ணிட்டு வா, போயிட்டு எனக்கு டைமிங் செயின் இல்லைனா இன்ஜின் கிடைக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதனால் இப்போ அந்த வண்டிக்கு பார்க்குறதுக்கு நம்ம தஸ்ரியா போகணும். தஸ்ரியா என்பது ஒரு புது வண்டி, சாரி புது வண்டிங்கிற பாருங்க, பழைய வண்டிக்கு தேவையான வாங்குகிற விஷயங்கள் எல்லாமே அங்கே தஸ்ரியாவில் கிடைக்கும். ஸோ that is தஸ்ரியா. So அதனால் இப்போ நம்ம அங்கே போகணும். வாங்க நேராக அங்கே போவோம், தஸ்ரியாவுக்கு போவோம். தஸ்ரியாவுக்கு போயிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, let's go ஜிஃபேம். என்னடா இது, போகிற வழியில் இப்போ நம்ம சென்னை ஸ்பேஸுக்கு போயிட்டு நாஸ்தா ஏதாவது வாங்கிட்டு அப்படியே நம்ம டேரெக்டாக போயிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தஸ்ரியாவுக்கு போக போகிறோம். டீ போட்டு கொடுத்தாப்புல இங்கே பாருங்களேன், டீ போட்டு கொடுத்து கப்பு ஓட்டைங்க. இதில் ஒளிவி என்ன ஆயிருக்கு பாருங்கள், கவனிக்கவே இல்லை. நானும் அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ரொம்ப மைன்யூட்டாக தான் லீக் ஆச்சா, அதனால் உடனே நமக்கு தெரிஞ்சிக்கல. அப்போக்கே தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, அதிகமாக இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருக்கும். சொட்டு சொட்டா மெதுவாக 10 செகண்டுக்கு ஒரு சொட்டுன்னு சொட்டிச்சா தெரிஞ்சிக்கல. நான் மட்டும் வாங்கிட்டு வந்து வண்டியில் வச்சுட்டேன். அப்புறம் வச்சுட்டு பார்க்குறேன், என்னடா கொத கொதன்னு இருக்குன்னு பார்க்குறேன், ஃபுல்லாக தண்ணி கிடக்குது. சரி வாங்க நம்ம தஸ்ரியா போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தி கோட் லைஃப். ஸோ அந்த கோட் லைஃப் படம் வந்துச்சுல, பாலைவனத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு இந்தியன் பட்ட பாடு. ஸோ இதெல்லாம் உண்மையா ப்ரோ, இன்றைக்கும் இந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு ரீசெண்டாக 2-3 வீடியோவில் கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி வந்து நம்ம வந்து பேசுவோம். நான் பார்த்த ரியல் இன்சிடென்ட் வரைக்கும் உங்களுக்கு அந்த இது நான் எடுத்து சொல்கிறேன். நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஜிஃபேம், வாங்க போகலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு தஸ்ரியாவுக்கு. நம்ம அன்றைக்கி ஒரு வாட்டி போனோம்ல, செகண்ட் ஹேண்டு பொருள்லாம் கிடைக்குது, அங்கே கிடையாது. இது வந்து அதை விட பெருசு. ஸோ வேறு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நம்ம கிளம்பி போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், எந்த மாதிரி இருக்குது. அதுக்கு இன்ஜினே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்ச் பண்ணணும். ஸோ அனதர் இன்ஜின், ஸோ அந்த இன்ஜின் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும் போகிறதுக்கு. டிராஃபிக் இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர், டிராஃபிக்லாம் இருந்துச்சுன்னா 45 மினிட்ஸ், ஒன் ஹவர் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்ப்போமே நம்ம நேரம் எப்படி அமையுதுன்னு. தண்ணி பாட்டில் ஒன்று எடுத்து போட்டுக்கோ கையில். சிஃபேமே, ஸோ நம்ம வந்து இப்போ ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்திருக்கோம்னு சொன்னால் நம்புவீங்களா? இங்கே பாரு, இப்போ வந்து latest model Genesis, latest model Hyundai Genesis உடைய நிலைமை நீங்கள் கொஞ்சம் பாருங்க ஜிஃபேம். ஓ my God, இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொகுசு வண்டிக்கு ஆடி BMW பென்ஸுக்கு ஈக்குவலாக டக்கர் கொடுத்துட்ருக்கிற ஒரு வண்டி இங்கே வந்து இப்படி நிற்கிறத நினச்சி பார்த்தா எனக்கு இதாக இருக்குது. அண்ட் பைக்கர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அல்டிமேட் விஷயத்த காட்டுறேன். மகா கசப்
كامل ولا بس هذه ماكينة قدام؟
மக்கீனா
ماكينة قدام صح هناك. ايه عرفت.
இங்கே கொஞ்சம் பாருங்க ஜிஃபேம், பைக்கை பாருங்க, இருக்கிற சூப்பர் பைக்ஸை பாருங்க கொஞ்சம். டா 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 டா, அந்த சூப்பர் பைக்கை கொஞ்சம் பாருங்க ஜிஃபேம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி கண்டிஷனில் தானே இருக்கு இந்த பைக்கு. ஜிஃபேம் ஹுண்டாவுடைய என்ன மாடல்னு தெரில, ஆனால் சின்னதாக மைனூட் பம்ப் தான் ஆயிருக்கு. மற்றபடி இன்ஜினை போகிறோங்க. அடோடோடோடோடோடா, எவ்வளோக்குன்னு தெரியலையே. இதோட ரேட் எங்கே இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம். நல்லா இருக்குல்ல? வாவ், அல்டிமேட்டுப்பா.
கைஸ், இது வந்து ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சாவி போட்டாலும் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். இவங்களே தான் போட்டு உருட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓஹோ ஹோ ஹோ, Kawasaki Ninja 1000 SX, 1000 SX. பழைய மாடல் கூட இல்லை. அதோட கிளஸ்டரை பாருங்க ஜிஃபேமே, புது model. Oh my god, BMW GTL, BMW GTL. அடா டா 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 அடா டா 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 டா. Harley Davidson 103. இது என்ன வண்டிடா இது? Suzuki RO 551. அடா மறுபடியும் ஹார்லி டேவிசன். அடாடாடா, ஹோண்டா விங்கு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கேன். ஆனால் இது வந்து நார்மல் தான், இது ஜஸ்ட்டு 200 cc. அடாடாடாடாடா, ஹோண்டாவில் இந்த வண்டியை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கே ஜிஃபேமே. ஐயோ, எனக்கு இதை வாங்கணும் போல இருக்கே. எனக்கு இந்த வண்டி பர்ஃபெக்ட் கண்டிஷனில் தெரியுது. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 3000 to 4000 ரியால் சொன்னான்னா நான் இதை வாங்கிடுவேன். அப்படி ஸ்டார்ட் ஆகிற கண்டிஷனில் இது இருந்தால் பேசி உக்காந்து பார்க்கட்டா எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் நம்ம சூப்பர் பைக்கில் உட்காந்ததில்லை. அட அட அட, உக்காந்து இப்படி கோப்ரோ செட் பண்ணிட்டு திருவணும்னு வச்சுங்களேன், பரலோகம் தான். ஏன்னா அப்படியெல்லாம் நம்மளால் ஓட்ட முடியாது கைஸ். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து எப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வண்டி ஆக்சிடென்டெல்லாம் இருக்கலாம். அந்த கண்டிஷனில் அப்படியே வாங்கிட்டு போய் உங்களால் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னா சரி பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ கிட்ட பாருங்கள் நீங்கள் கொஞ்சம். I think இது லேண்ட் க்ரூசரா லெக்ஸஸான்னு தெரியல, அதோட நிலைமையை பாருங்கள் கொஞ்சம் நீங்களே. இது வந்து லெக்ஸஸ் ஆக்சுவலாக. ஸோ இருக்கிற ஆஸ் it is கண்டிஷனில் தூக்கிட்டு போய் செஞ்சுக்கோங்க அப்படின்றது தான் இதோட கான்செப்ட்டு. லெக்ஸஸ் வாங்கியிருக்கிற அட்டியை பாருங்கள். ஆனால் பேசஞ்சருக்கு எதுவும் ஆக விடலை, அது வரைக்கும் சந்தோஷம். சேஸ் வரைக்கும் உள்ள வரைக்கும் காலி. லேட்டஸ்ட் புது மாடலுங்க, புது மாடலு. டச்செல்லாம் பிடுங்கிட்டு கீழே உந்து கிடக்கு. இல்லை இல்லை, மேலே தான் இருக்குது. அடாடாடாடா, நிலவரம் பயங்கரமாக இருக்குதுங்க. இது கேடிலாக்ல ஒரு வண்டி, காஸ்ட்லி வண்டி, எப்படி தூக்கிட்டு சுற்றுறாங்க பாருங்க. கேடிலாக் அடாடாடாடாடாடா, அசால்ட்டாக எப்படி தூக்கிட்டு சுற்றுறாங்க. ஷெட், என்ன வேறு ரேட்டை கேட்டோடனே கொஞ்சம் மிரண்டு போயிட்டேன். ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரியாலாம்.
பார்க்கறதுக்கு நம்ம எஃப்ஜெட் மாதிரி தான் இருக்குது.
வாரேன் வாக்கு அப்படி இருக்கும். ஆனால் சூப்பர் பைக் இதெல்லாம் 25,000 ரியாலாம் இது. ஸோ இது வந்து என்னோட காரை விட ப்ரைஸ் அதிகமாக இருக்கு.
இதை வாங்கி செலவு வேற பண்ணுமே.
ஸ்விங்காமே அதில் இருக்காது, தெரியுதா? இப்படி தான் இருக்கும் இதெல்லாம் சூப்பர் பைக்ஸ். இது வந்து 25,000 ரியாலாம். இந்த SX இருக்குது பாருங்க, நிஞ்சா கவாசாக்கி. ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 30,000 ரியாலாம் ஜிஃபேம், 30,000 ரியாலாம். Which means இப்போ கூட எவ்வளோ, 3 லட்சத்தை தாண்டி இருக்குல்ல. 30,000 ரியாலுங்கிறது
3.5 லட்சம், 3.5 லட்சம் வரும்.
3 லட்சம் எங்க 5 லட்சத்தை தாண்டுதே.
சரி, 5 6 லட்சம்
6 லட்ச ரூபாய், கிட்டத்தட்ட 6 to 7 லட்ச ரூபா வருது ஜிஃபேன். பட் அசிட்டிஸ் கண்டிஷனில் கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு வண்டி ஸ்டார்டிங் கண்டிஷன் தான். நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் இந்த ஸ்கூப்பு இதெல்லாம் சைடில் வைசர்லாம் மாற்றிட்டோம் அப்படின்னா வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆக்சுவலாக சர்வீஸ் பண்ணிட்டு எடுத்து ஓட்டுற கண்டிஷன் இருக்குது. 30,000 ரியாலாம். இதை கேட்டோன்னே வாய் அடைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கே அதை நம்ம கேட்குறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இங்கே ஒரு வண்டி பாரு. அட பாவி, எப்படா குப்பை மாதிரி இப்படி சாட்சி வச்சிருக்கிறீங்க அசால்ட்டா. அட பாவி, இன்ஜினா போடுறா.
ஒரு மதிப்பு இல்லை வண்டி.
அடியில தான் அடிச்சே இருக்கு. சைலன்சரை பாரு, இங்கே தான் அடியே வாங்கியிருக்கு.
முன்னாடி அடி வாங்க, முன்னாடி
டயரே காலி பாரு, டயர் பிடிங்கிட்டு போயிடுச்சு.
எல்லாம் அடிச்சிருச்சு.
அப்படியே ரேடியேட்டர்லாம் போயிடுச்சு ஜிஃபேமே, ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்க நம்ம கிளம்பலாம். பக்காவாக வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி இந்த இடம் காலியாக இருக்கிறது ஃபுல்லாமே அப்படியே தூக்கி ஷிஃப்ட் பண்ணி இந்த பக்கம் வச்சுட்டாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட வண்டி, அடிப்படாத வண்டி,
இது எல்லாம் அடிப்பட்ட வண்டி, ஸ்பேர் தான்.
அடிப்பட்ட வண்டி, அதுக்கப்புறம் அதோட ஸ்பேர் வண்டி கொடுக்க மாட்டாங்க.
இவங்க வண்டிலாம் கொடுக்க மாட்டாங்க.
அதுலேருந்து எல்லாமே நமக்கு தேவையானதை வந்து பிடுங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். இதுக்கு முன்னாடி நம்ம போயிருப்போம், அது வேற இடம், இது வேற இடம். என்ன அந்த இடத்துல லொக்கேஷன் வந்து பின் பண்ணுறேன். உங்கள் வண்டிங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு உங்கள் வண்டி மாடலை சொல்லி கொஞ்சம் தேடி அலைஞ்சோன்னு வச்சுங்களேன் கிடைக்கும். இந்த மாதிரி போர்டும் போட்டிருப்போம். இப்போ இந்த போர்டில் பாருங்கள், நிசான் லோகோ போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிசான் வந்து நிசானுடைய ப்ராடக்ட்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
நிறைய நிசான் வச்சிருக்கோம்,
அப்போ உங்கள் நிசான் வண்டி எடுத்து வந்தீங்கன்னா மொத்தமும் நிசான் வண்டியாக தான் இருக்கும்.
நிறையா வச்சிருக்கோம்.
இப்போ இங்கே பாருங்கள், டொயோட்டா வண்டி மாதிரி தெரியுது. ஸோ இங்கே ஃபுல்லாக டொயோட்டா உள்ள நிறையா இருக்குது, ஹுண்டாய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேடி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம ஊரில் பல பேர் இளைஞர்களோட கனவு இங்கே வந்து இப்படி நொறுங்கி கிடக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்துச்சுங்க.
சரியான
இருந்தாலும் ஆனால் ரேட்டு பார்த்தீங்களா இல்லையா, 25,000 ரியாலும் 30,000 ரியாலுன்னு சொல்லும்போது பகீர்னு இருந்துச்சு. எனிவே இவன் வச்சிருக்கான், இவன் என்ன வச்சிருக்கான், எல்லாம் டொயோட்டா ஹேவல் கெல்லி இதை வச்சிருக்கான் பாரு.
கெல்லி அந்த பக்கம் இருக்கு. இங்க எமகரண்டு, புது எமகரண்டு.
கெல்லி புது மாடல் எமிகிரண்ட் இங்கே தூக்கிட்டு வந்து இப்படி நிப்பாட்டி வச்சிருக்கான். நல்லா வருவாடா நீனு, புது மாடல் கெல்லிங்க இது. எமிகிராண்ட் வச்சிருக்கிறான். வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, என்ன ப்ரைஸ்க்கு வருதுன்னு. எல்லாம் புது மாடல் ஹுண்டாயி. அடா பாவிங்களா, என்னடா இது ஜின்னசஸா எங்கே போனாலும் அசிங்கப்படுத்தி வச்சிருக்கானுங்க இப்படி இடிச்சு. அடாடாடாடா, இங்கே பாருங்களேன், கதவு மட்டும்தான் இருக்கு, அதுவும் லாக் ஆகுது பத்தியா.
கதவு மட்டும்தான் இருக்குது போல, ஒரு கதவு தான் இருக்குது இப்போதைக்கு.
இங்கே பாருங்க, கதவு பாருங்க, புது மாடலுங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே பாரு, இவன் கார் டிஸ்பிளே இப்படி தனியாக தான் கிடக்குது, கொடுத்துருவானா? வாவ் ஏய்ஸ், இதை அப்படியே நம்ம கார் டிஸ்பிளே மட்டும் கேட்டு எடுத்துன்னு போவோமா? இது அப்படியே இங்கே பாரு, நம்ம வண்டிக்கு செட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. இதை அப்படியே வச்சு எவ்வளோன்னு கேட்டு பாரு. மாஜி சார். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து நம்ம வண்டிக்கு தேடிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா அந்த டச் மாதிரி வைப்போம்ல அது. ஸோ இது வந்து செஞ்சான் தானா இல்லை என்ன வண்டின்னு தெரியலையே. நம்ம வண்டிக்கு இவ்வளோ பெரிய ரேடியேட்டர் இல்லை. ஆக்சுவலாக இது செஞ்சான் வண்டி தானா என்ன வண்டினே தெரிலங்க. அது வச்சு இப்படி சம்பவம் பண்ணி தொங்க விட்ருக்காங்க. இது செஞ்சான் இல்லை, I think it's Hyundai, I think Kia இதுன்னு நினைக்கிறேன். ஆ எஸ், ஹுண்டாய் இது. இது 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 என்னது பாரு, வீல் கவரா இல்லை என்னது அது?
எது
உடஞ்சிருச்சோ?
இல்லை இப்படி தான் வருமா?
உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருச்சுல பேத்துக்கிட்டு. ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நான் லொக்கேஷன் பின் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகேவா? சஞ்சான் ஒன்று இருக்குன்னாங்க. இந்த கண்டிஷனில் இருந்தால் எப்படி சஞ்சான்னு கண்டே பிடிக்கிறது முதல்ல பாரேன். அல்சிவின் சும்மா ஒரு 100 ரியாலு கொடுத்தா கொடு அப்படின்னு கேட்டு பார்க்கணும், என்ன சொல்கிறாங்கன்னு தெரியும்.
அதில் என்ன மிஞ்சி போனால் அந்த மியூசிக் சிஸ்டம் இதுதான் உனக்கு மேலே வரல.
வண்டியோட செட்டிங்கே அதில் வந்துச்சு, நான் பார்த்தேன். லைட்டாக அதுலேயே ஆஃப் ஆகிடுத்து போகிற மாதிரி அப்படி இப்படின்னு.
நான் உன் வண்டிக்கு வருமானு தெரியல, அதுக்கு அதான பிரச்சனை. இந்த மாடலுக்கு அந்த மாடலுக்கு அப்புறம் அதுக்கு தகுந்த ஆள் செட் பண்ணணும். இதுதான் நினைக்கிறேன். இது என்ன அதுதான் இதுதான்.
இது இது அல்சிவினு அதை இருக்குது பாரு டச்சு.
மஷினே வச்சிருக்கோம், இன்ஜினே இருக்குது பாருங்க, கியர் பாக்ஸ் மட்டும் இல்லை.
அப்போ நம்ம அந்த கேட்ட அந்த ரப்பர் பீடிங் இதில் அது இருக்கா பாரு. ஆமாக்கா, என்னடா இன்ஜினே பிடுங்கி நிற்கிது கீழே. இன்ஜின் நல்லா தான்.
இதுதானோ அந்த இன்ஜின் பீலிங் இதை பார், இதுதான்.
ஐவா, இதுதான். கையோட தூக்கிட்டு வா, எவ்வளோன்னு கேளு. அப்படியே கையில் வச்சுக்கோ.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே போட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழி இல்லை.
கைஸ், நம்ம வந்து ஆட்டையை போடுறதுக்கு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். சாசாலாம் இப்போ நல்லா கழுவணும். இருக்குது, தருவாங்களா? ஒர்க் ஆகுமா இல்லைன்னு தெரியலையே.
இதெல்லாம் கண்டமாக கிடக்குது.
கைஸ், இதுதான் நம்ம தேடினது
ஏர் பேக்கில் வந்து பண்ணி சொல்லி அங்கேருந்து இருந்தது இங்கேருந்து உடச்சி அப்படியே அந்த இடத்த.
ஏர் பேக். ஆமாம், இங்கேருந்து ஒருத்தர் ஏர் பேக்கு. ஓ
ஒரு நிமிஷம் இருங்க, இதை எடுக்க முடியாது.
அப்போ என்னத்தன் பண்ணுறது ஒன்றும் புரியலை. வேறு என்ன இருக்குது? அவ்வளோதான் இருக்குது.
சன்ரூஃப்லாம் இருக்குது.
வண்டியே காலியாகி போய் கிடக்கு. சன்ரூஃபையும் கழட்ட முடியாது. வேறு என்ன இருக்குது? அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அண்ணனோட அந்த முதலாளியோட வண்டிக்கு வந்து அடா பாவி, மொத்த டச்சே அப்படியே உள்ளே கிடக்குதுங்க. இந்த டச்சை அப்படியே கழட்டிட்டு போய் நம்ம செட் பண்ணி விட்டுறணும். ஜி டூர்னு நினைக்கிறது. I think G tour. ஆமாம், ஜி டூர். புது புது மாடலுங்க. உங்களுக்கு தெரியுதா? அது பாருங்க, புது புது மாடலு. அப்படியே அதோட டச் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளே வந்து இங்கெல்லாம் அப்படி சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க. செமையாக இருக்குல்ல, புத்தம் புது மாடலு இதெல்லாம். இதுவும் கெல்லி. ஓ, இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி வந்து அந்த ஒரு இது என்ன சொல்லுவாங்க, சைனீஸ் வண்டிங்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ள கடைகள். அண்ணா எங்கடா போச்சு? அண்ணனை உள்ளே கூட்டிகிட்டு போய் ஊமை குத்தா குத்திட்டு போகிறீங்க. ஸோ நல்லா இருக்காண்ணா. இந்த வண்டியை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. இன்ஜின்லாம் போட்டு இல்லை கலட்டுறாங்களா என்னன்னு சொல்லி தெரில. ஓ, கெல்லி பின்ரே, எந்த வண்டிக்கு நம்ம தேடுறோமோ அந்த வண்டியே இங்கே நிற்கிதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த வண்டி இன்ஜின்லாம் நல்லா இருக்குதான், பார்ப்போம். இந்த பக்கம் மொத்த இன்ஜினே விற்கிறாங்க. 7000 ரியால் சொல்கிறாங்க ஜிஃபேமே. இதை பாருங்க, நம்ம அண்ணனோட வண்டி தான் இங்கே சேம் வண்டியே இங்கே நிற்கிது ஒன்று. இப்போ இதை வச்சுட்டு நம்ம வண்டியில் ஏறணும்ல, இதை மிதிச்சுட்டு
موجود ماكينة
பாருங்க வண்டியோட இன்ஜினே நிற்கிதுங்க.
وورس.
நிற்கிது, ஆனால் ரேட் செட் ஆக மாட்டுது அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது.
ஸோ ஒரு சில இடத்துல ரேட் கிடைக்குது, ரேட்டு கிடைக்க மாட்டுது. இது பாரு ஈடோ ஈடோ புது மாடலு, அதுக்குள்ளே அடித்து வச்சுருக்காங்க. சரி வாங்க பார்ப்போம், உள்ள நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ பக்கம் வந்து இன்னமும் நம்ம தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கிறோம். ஸோ மார்க்கெட் எல்லாம் போயிடுச்சு, பின்னாடி இன்னும் இங்கே இருக்குது. இன்னும் அப்படியே நம்ம ஒரு ரவுண்டாக போயிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ எல்லார்கிட்டையுமே அது இல்லை, ஸ்பேர் பார்ட்ஸ்னால் கிடச்சிரும். பட் இந்த இடத்துல வந்து எல்லாமே கிடைக்கிது, ரேட்டு மட்டும்தான் கொஞ்சம் ஓவராக சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ஆஃபீஸில் கிடைக்கலன்றதால தானே இங்கேயே வந்துருக்கிறீங்க, அப்போ இங்கே இப்படி தான் விற்போம் அப்படின்ற மாதிரி.
மற்ற வண்டிக்குன்னா ஓகே, டொயோட்டா டொயோட்டா இது எதுக்குன்னா கிடைக்கும்.
அநியாயத்துக்கு டொயோட்டா அது இதெல்லாம் ஓரளவுக்கு அது நார்மலாக கிடச்சிக்குது. பட் ஒரு சைனீஸ் வெஹிக்கிள் வச்சுருக்கிறவங்க வந்து வாங்கணும்னு நினச்சா இது புதுசாக அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி விற்றுடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் விற்க ட்ரை பண்ணுறானுங்க கொய்யாளுங்க. சரி ஓகே பார்ப்போம் வாங்க. நேராக இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். 2 இடத்துல 3 இடத்துல நமக்கு வந்து இன்ஜின் அவைலபிலிட்டி இருந்தது. ஸோ இப்போ அதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். நம்பர் வாங்கியாச்சு, கபில்கிட்ட பேச வைப்போம், வந்தாப்பா உனக்கு செட் ஆச்சுன்னா போய் சரி பண்ணிக்கோ வண்டியா அப்படின்ற மாதிரி. இன்ஜின் இந்த மொத்த இன்ஜின் செட்டு அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வேறு இன்ஜின் அப்படியே தூக்கி உட்கார வைக்கிற மாதிரி அதே 3 சிலிண்டர் தான். பார்க்கலாம் என்ன நடக்குது. ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு, வீட்டுக்கும் வந்துட்டோம் நம்ம அங்கேருந்து இறங்கி. ஸோ இப்போ போவோம் சாப்பிடணும். நேற்று நைட்டு பிரியாணி செஞ்சுருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அந்த பிரியாணி தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். பிரியாணி போய்ட்டு சூடு காட்டி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ராஜா ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய்ட்டு கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வருவோம். அதே மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம என்னடா இன்ஜின் 2 இடத்துல தேறி இருக்குது. ஒருத்தன் 10,000 ரியாலுங்கிறான், இன்னொருத்தன் 7,000 ரியாலுங்கிறான். கபில்கிட்ட நம்பர் அனுப்பிவிட்டு உனக்கு எந்த ரேட் செட் ஆகுதோ நீ அவங்கள்ட்ட பார்த்து உனக்கு என்ன மாதிரி டவுட்ஸ்லாம் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து கிளியர் பண்ணிக்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லணும். பார்ப்போம், அது அது அவர் கையில் இருக்குது. போகலாம். இப்போ நம்ம போயிட்டு சூடு காட்டுவோம். வெயில் போட்டு தாக்குதுப்பா. செப்டம்பர் வரைக்கும் போயிருக்கோம் நாங்களே.
அடுத்த மாதம் அப்படியே கம்மியாயிடும்.
ஆகஸ்ட்டு
செப்டம்பரில் குறைஞ்சிரும்.
செப்டம்பரில் குறையுமா? இன்னும் 2 மாதம் இருக்குதுங்க. வா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போது 5 ஆகி விட்டதோ. ஸோ 5:20 ஆயிடுச்சுங்க. வாங்க நேராக இப்போ நம்ம வந்துட்டு ராஜா ப்ரோ வந்து கூப்பிட போவோம். போகிற வழியிலே டீ குடிக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது தான் செய்யுது. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த பரோட்டா கார்னரில் வந்து டீ வந்து அவ்வளோவா நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம அதை வாங்க போகிறதில்ல. ஸோ இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ப்ரோ கூட்டிகிட்டு ரிட்டன் வருவோம். என் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் டச் வந்து இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்த்தேன். பட்டு இவ்வளோ பெரிய செலவு பண்ணணுமா அப்படின்னு ஒரு பக்கம் யோசனை, இன்னொரு பக்கம் வண்டி ரொம்ப உள்ளேருந்து மினிமலாக இருக்கே, because alteration பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பட்ஜெட் வைஸ் அதே சமயம் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்றதால அப்படியே யோசனையிலேயே நான் பாட்டுக்கு இருந்துட்டேன். வாங்க நம்ம வண்டி அந்த பக்கம் தான் நிற்கிது. அவனோட ஃப்ரெண்டு இந்த வண்டி டீல் பண்ணி முடிச்சிட்டாப்புல. ஸோ அவன் வந்து இறங்கிட்டான். அவன் வந்து இப்போ தபுக்குள்ளே எங்கேயோ இருக்கிறாப்புல. ஃப்ளைட்லேருந்து வந்து நேரம் அங்கே இறங்கிட்டான். அவனை 2-3 நாளில் வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு எஸ் ஆயிடுவாப்புல.
நம்ம இப்போ இந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். அலாய்வில் செட் பண்ணலாமா நம்ம வண்டிக்கு வேணாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்குமா இல்லைன்னு தெரில. சாரி, அலை இன்ஸ்டால் பண்ணால், ஆனால் இன்ஸ்டால் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்ம வண்டிக்கு அலாய்வில்லு அண்டு உள்ளே வந்து ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், இது ரெண்டு பண்ணிட்டோன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வண்டி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகிடும். ஸோ இப்போதைக்கு இப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க. Wow, amazing. இந்த இடத்துல இந்த வண்டிக்கு எப்படி தெரியுமா வரும்? ஆல்ரெடி இங்கே பாருங்கள், இங்கே இடம் இருக்குது. இதை தான் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இப்படி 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 பண்ணலான்னு இருக்கோம். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணலாம். இப்போ இல்லை, டைம் இருக்கிறப்போ பட்ஜெட் வைஸ் பார்த்துக்கலாம். நம்ம இப்போதைக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம். காலையில் நீங்கள் ஒரு வியூ பார்த்துருப்பீங்களோ இப்படின்னு சொல்லி, அது இந்த கிளிப்பு தான். அது இங்கே இருக்குன்றதால இப்படி வச்சோன்னா உங்களுக்கு இப்படி க்ராஸாக தெரியுது, இப்படி புரியுதுங்களா? மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க ஜிஃபம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேராக கிளம்புவோம். போயிட்டு ராஜா ப்ரோ கூட்டிகிட்டு வந்துடலாம். Let's go. வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணி 5 மினிட்ஸ் ஆகுது. தலைவருக்கு ஃபோன் அடித்தேன், இந்தா வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். கேட் வழியாக வருவார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெயிட்டிங்லேயே இருக்கும். ஸோ வரட்டும், அப்படியே நேராக நம்ம கூட்டிகிட்டு கிளம்பலாம் ஜிஃபம். ஸோ ஃபைனலி வந்து தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். ட்ராப் பண்ணியாச்சு நல்லபடியாக. இப்போ நேராக வீட்டுக்கு போவோம் வாங்க. ஏகப்பட்ட வேலைகள் நமக்கு இப்போ அடுத்தபடியாக பெண்டிங்கில் கிடைக்கிறதோ. பெண்டிங்கில் ஒன்றும் இல்லை வேலை, போயிட்டு வீடியோ எடிட் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரியாணியை சூடு காட்டி சாப்பிட்ணும், அண்டு இது பண்ணணும். இன்னும் 2 நாளாக எந்த ஒரு சவாரியும் வரல ஜிஃபேம். அப்படியே மந்தமாக போயிட்டுருக்கு, என்னன்னு தெரில. வந்தால் திப்பி திப்பின்னு 4-5 சவாரி வந்துடுது, இல்லைன்னா இல்லை. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஏர்போர்ட் போகணும், ரியாத்துக்குள்ளே எங்கன்னா சவாரி போகணும், வண்டி தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஆமாம், நம்பர் இருக்குது, எடுத்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி போகிறவங்களுக்கு பேச சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல ப்ரைஸில் கொண்டு போய் விடலாம். ஓகே ஓகே ஜிஃபேம். ஸோ வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். போயிட்டு அடுத்த கட்ட வேலைகளில் நம்ம ஈடுபடுவோம். இன்னைக்கு டச்சு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு நல்ல இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வண்டி ஓட்டும் போதே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன இருக்குன்ட்டாங்களா?
இருக்குதுன்றான். அதான் இந்த மாதிரி தான் வரும் போல இருக்கு. இதுதான் மேலே செட்டப் பண்ண வைப்பாங்க அவங்க போட்டு, இதுதான் வருமா.
இந்த மாதிரியா இப்படி இருக்கு? அந்த மெலிசா நம்ம அந்த நீட்டாக சொன்னோமே, எப்படி அந்த வண்டியில் இப்படி தான் வரும்.
இது أنا أبغى شكل same same شوية كده.
ஏ ஏ ஏ
هذه أيوه كده كده.
இந்த ஐவா கீதா என்ன 1550.
كم هذه يجي؟
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
كويس نور شاشة كويس.
நம்ம ஒரு ஒரு கடையாக ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கோம். நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்கல. எதிர்பார்க்குற மாதிரி கிடைச்சா ரேட்டு எங்கேயோ போகுது. நம்ம எதிர்பார்க்குறது ஒரு 300 ரியால் 400 ரியாலுக்குன்னு சொல்லி. Let's see ஃபைனலாக நம்மளுக்கு வந்து அது எங்கே வந்து இது முடியுது அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். சாம்பிள் நிறையா வச்சுருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
كده.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம வந்தாச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து join we bro, JJ bro அப்படின்ற இந்த ஒரு JW bro, JV join we bro அப்படின்ற இந்த ஒரு இதுதான் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. ஆண்ட்ராய்டு ஆட்டோ இருக்குது, ஆப்பிள் கார்ப்ளே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டட். டோட்டல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ரியால் கேட்டாங்க. அண்டு வந்து அந்த இது என்ன சொல்லுவாங்க, டெக்கோர்னு இதுக்கு ஒன்று வரும். ஏன்னா அது மேலே தான் இது உட்காரும். இதுதான் அந்த ஹெட் அப் டிஸ்பிளேக்காக உட்காரும். ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி இதுதான் அலைஞ்சு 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 பிடிச்சதுல டிஸ்பிளே வாய்ஸும் ஸ்பீடு வாய்ஸும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேட் இன் சைனா தான், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாங்க இதை செட் பண்ணுவோம். ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை முன்னாடி தான் நம்ம விட்டுட்டு போகிறோம். ஸோ எதுக்காகடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசி பயங்கரமாக எடுக்குது. இப்போ போவோம், நேராக போயிட்டு கிட்ட ஹோட்டல் இருக்குது, சாப்பிடுவோம். நம்ம வண்டியில் டச்சு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஊரில் வாங்கும்போது கேமராலாம் வந்து அது கூடயே நமக்கு கேமராலாம் வரும். இதில் வந்து கேமரா வரமாட்டேங்குது. யாரை கேட்டாலும் தனியாக போடுங்கன்றாங்க. ஆனால் வருது. என்ன சொல்கிறான், மட்டமான இதில் இருக்குப்பா, 300 ரியால் தான், உள்ள கேமரா எல்லாமே இருக்குது, வேணா போட்டுக்கிட அப்படிங்கிறான். அப்போ அவங்களே 300 ரியால் எல்லாம் செட்டுன்னு சொல்லும் போதே தெரியும் அந்த அளவுக்கு மட்டமாக இருக்கும். ஃபீச்சரில் பைசா வந்துச்சுன்னா நம்மளே ஒரு நல்ல குவாலிட்டியான கேமராவாக வாங்கி கொடுக்கலாம், ஒரு 4K கேமராவாக வாங்கி. அப்போ தான் நமக்கு எக்ஸாக்டாக அதெல்லாம் காட்டும் சென்சாரோட. இப்போதைக்கு போய் முதல்ல சாப்பிடுவோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டச்சு ரெடி ஆகணுன்னே காமிச்சிட்டு வீடியோவை ஃபைனல் பண்ணிக்கலாம். நம்ம உள்ள வந்தாச்சு ஜிஃபேமே. ஸோ
உட்காந்து எப்படி இருக்கு முட்டி.
முட்டி அப்படியே இதாகுதுங்க. ஸோ இங்கே நிறைய ஐட்டம் வச்சுருக்குறாங்க. ஸோ இதில் வந்து கப்லி புலாவ் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பாகிஸ்தானுடைய ஒரு ஸ்பெஷல் போல் இருக்குது. நம்ம ஊரில் எப்படி புலாவ், மட்டன் புலாவ் அப்படி இப்படின்லாம் வருது, அந்த மாதிரி புலாவ் கபிலி புலாவ் அப்படிங்கிறாங்க. இந்த அங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது 2 பேருக்கு பத்துமா? இல்லை, இந்த குவான்டிட்டி 26 ரியாலுன்ற அளவுக்கு அவ்வளோ ஒர்த்தா அது? இப்போ எனக்கு அதுதான் இப்போ யோசனையாகவே இருக்குது. என்னையா? ஆ போதும், 2 பேருக்கு அதிகமாக தான் நினைக்கிறேன். ஓ, ஆட்டுக்கறியை பிச்சு போட்டிருக்காங்க. உட்காருவா, அவ்வளோதான். இரு இரு. ஓ, கப்லி புலாவ் கறி பீஸை பெருசாக அதில் தூக்கி போட்டிருக்காங்க. ஏதோ ஒன்று வாங்க, சாப்பிட்டா போதும் இப்போதைக்கு. எப்படி இருக்குன்னு தெரில. இதில் வேற அள்ளி போட்டு வச்சுருக்காங்க, இவ்வளோ இதாக போட்டு வச்சுருக்காங்க. என்ன இனிப்பாக இருக்குமோ, வாசனை ஒரு மாதிரியா வருதுல்ல. ஓ, இது போட்டதால எப்படி இருக்கு? கப்சா மாதிரி இருக்கா?
அம்ஜாத்
சதி, அது கொஞ்சம் அதிகமாக ஏற்றணும்னு சொல்ல. கொட்டு, அதெல்லாம் அதில் கொட்டு.
இனிப்பா
இனிப்பா இருக்கா?
இனிப்பு
சம்பவம் பண்ணிட்டான்டா. ஐயய்ய, கையை வேற உள்ள விட்டு உழப்பிட்டோம்.
அம்மா, இது இனிப்பா இருக்குல்ல. அவ்வளோ வந்து சாப்பிட்றான், சம்பளம் ஒண்ணுமே இல்லை.
ஐயோயோ,
ஆடா அதுக்கு தான் காசு.
என்னங்க இப்படி ஆயிடுச்சு கைஸ், இனிப்பா இருக்குது. அடா பாவி, நீ வேற இப்படி சொல்லிட்டே இப்போ எனக்கு திங்கிற மூடே போகுது. இதில் வேற கேரட்டை வேற போட்டு வச்சிருக்காங்க, இன்னும் இனிப்பு கொடுக்காம என்ன பண்ணும்?
அட வாங்க ஜிஃபம், சாப்பிட்டு போவோம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. என்னடா டச் அது எதுன்னு என்னென்னமோ செட் பண்ணி அதெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நம்மளுக்கு இன்றைக்கி இருந்த கண்டென்ட்டே வேறேங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதில் நாலஞ்சு கண்டென்ட்டை புகுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா bike content, second hand car content. So நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டச்சு ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்குது, எப்படி ஒர்க் பண்ணுது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்றதை உங்களுக்கு நான் அதில் காட்டுறேன், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். நல்ல மணி வந்து 12க்கு மேலே ஆயிடுச்சு. போய் படுப்போம். காலையில் போயிட்டு ராஜா ப்ரோ நம்ம கூப்பிடணும். எல்லா டைமும் லேட் ஆகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. எனிவே, ஸோ நல்லபடியாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு யாருக்காவது சவாரி போகணும், ஏர்போர்ட்டுக்கு போகணும், இல்லை லோக்கலில் ஏதாவது ஒரு சவாரி இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஜிஃபேம், போகலாம் நம்ம, ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள், ஏர்போர்ட் போகலாம். ஓகே, ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். அண்ட் துர்க்கி ஜாம் நீங்கள் இன்னும் வாங்காமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் துர்க்கி ஜாமுக்கு ஸ்டாக் நிறையா வந்திருக்கு. அங்கே பாருங்கள், அடியில் டப்பாக்கள் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.